சட்டவிரோதமாக திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அபூபக்கர் சாஹிப் குறித்து அவரது மகள் லீனா தபஸ்ஸும் எழுதியுள்ள கடிதம். விடுதலைக்கு ஏங்கும் ஒரு சுதந்திர தினம். இன்று ஆகஸ்ட் 15 நமது நாட்டின் 79வது சுதந்திர தின கொண்டாட்ட நாளில் என் மனதில் நிறைந்து இருப்பது 2022 செப்டம்பர் 22 அன்று நள்ளிரவில் சட்டவிரோதமாக சிறையில் அடைக்கப்பட்ட என் அன்பான வாப்பாவும் தந்தை அவரது நண்பர்களும்தான். வாப்பாவுடன் நாங்கள் கொண்டாடிய சுதந்திர தினங்கள் நினைவில் வருகின்றன. வாப்பாவும் உம்மாவும் நாங்கள் 7 பிள்ளைகளும் வாப்பாவின் அன்பிற்குரிய பேரக்குழந்தைகளும் இணைந்த அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் மீண்டும் கிடைக்காதா என்று ஏங்குகிறேன். என்னுடைய எங்கள் பிரார்த்தனைகளில் நிறைந்து நிற்பதும் எங்கள் மீள் சந்திப்புதான். பயணங்கள் முடிந்து நாங்கள் திரும்பும்போது வாப்பாவின் அறையில் வெறும் 4 அடி அகலம் கொண்ட அந்த படுக்கையில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்திருப்போம். அது அன்பின் அரவணைப்பால் மிகவும் விசாலமாக தோன்றும். வாப்பாவின் கைகளையும் கால்களையும் தலையையும் நாங்கள் தடவி விடுவதும் பிள்ளைகள், மருமக்கள், பேரக்குழந்தைகள் நிறைந்த அந்த மாலை பொழுதுகளில் கதைகளும் சிரிப்பொலிகளும் நிறைந்திருக்கும். மீண்டும் அப்படி ஒரு தருணம் அமைய வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். நேற்று வீடியோ அழைப்பில் பேசிக் கொண்டிருக்கும்போது வாப்பா தண்ணீர் குடிக்க முயற்சி செய்தார். பார்கின்சன் நோயின் பயங்கரமான நிலையை அப்போது நாங்கள் திரையில் கண்டோம். கைகள் நடுங்க மிகவும் சிரமப்பட்டுத்தான் அந்த சிறிய பாட்டிலில் இருந்த தண்ணீரை உதடுகளுக்கு அருகில் கொண்டு வந்தார். சுவாமி ஸ்டான்ஸ் மீண்டும் ஒருமுறை உருவாகிறாரோ? புற்றுநோய் உட்பட 9 விதமான நோய்களால் துன்பப்படும் என் வாப்பா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு உதவியாளரோ உடனிருந்து கவனித்துக் கொள்பவரோ இல்லை. பார்கின்சன் நோயின் காரணமாக தசைகள் விறைத்து கைகளையும் கால்களையும் அசைக்க முடியாத நிலை. தன் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூட அவருக்கு பிறரின் உதவி தேவைப்படுகிறது. அவரது வயிற்றின் பெரும் பகுதி அகற்றப்பட்டதால் குறிப்பிட்ட இடைவெளிகளில் மிக குறைந்த அளவே உணவருந்த முடியும் என்றும், சில சமயங்களில் அதுவும் வெளியே வந்துவிடும் என்றும், சர்க்கரை நோயின் காரணமாக கண் பார்வை மங்கிக் கொண்டே வரும் டயபெட்டிக் ரெட்டினோபதி பாதிப்பும் டைப் 2 நீரிழிவு நோயும் அவருக்கு உண்டு என்றும் கடந்த 3 ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றம் உட்பட பல்வேறு நீதிமன்றங்களில் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டும் அது கவனத்தில் கொள்ளப்படவில்லை. ஒவ்வொரு நோயும் தீவிரமானது. அதில் ஒன்று மட்டும் ஒருவருக்கு இருந்தால் கூட மிகவும் சிரமப்படுவார்கள். அப்படியிருக்க 73 வயது முதியவருக்கு முதுமையின் தளர்ச்சியுடன் இந்த 9 நோய்களும் இருப்பது மிகவும் மோசமான நிலை என்பதை நீதிபதிகளின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும்.
1058 பகல் மற்றும் இரவுகள் விசாரணை இல்லாமல், பிணை இல்லாமல் சிறையில். பிணை என்பதே சட்டம், சிறை என்பது விதிவிலக்கு என்பதே நீதிமன்றத்தின் கருத்து. ஆனால் நீதித்துறையின் கண்கள் கட்டப்பட்டுள்ளனவா? இந்த சிரமங்களுக்கு மத்தியிலும் வாப்பா எந்தவிதமான சோர்வையும் காட்டவில்லை. தன்னுடைய இயல்பான புன்னகையுடன் அனைத்தையும் எதிர்கொண்டார். சிறையிலும் நான் மனிதர்களைக் கண்டேன் என்று கூறினார். என் வாப்பா எப்போதும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தவர். வாழ்க்கை அவருக்கு ஒரு புன்னகையாகவே இருந்தது. அந்த புன்னகை கடைசி வரை தொடர வேண்டும், அந்த புன்னகையோடுதான் அவரது வாழ்வு முடிய வேண்டும் என்று அவர் விரும்புவார் என்பது எனக்கு தெரியும். என் தந்தையுடன் எத்தனை பேர்? உண்மையில் அவர்கள் சிறையில் அடைக்க முயற்சித்தது ஒரு கொள்கையைத்தான். மக்களின் ஆதரவுள்ள, சுதந்திரமான, உயர்வான மேன்மையை தேடும் ஒரு சிந்தனையை தடுப்பது சிறை சுவர்களால் முடியுமா? அதன் பரவலை தடுப்பது சாத்தியமா? என் வாப்பா உட்பட அனைத்து அரசியல் கைதிகளும் விடுதலை பெற, மனித உரிமை ஆர்வலர்களும் மனிதாபிமான மதிப்பீடுகளை காப்பவர்களும் தலையிடுவார்கள் என்றும், அவர்களின் சுதந்திரமான சிந்தனைகள் வெளிப்படும் என்றும் இந்த சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது நான் நம்புகிறேன். சுதந்திர தின வாழ்த்துகள். லீனா தபஸ்ஸும். சட்டவிரோதமாக திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அபூபக்கர்.